ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். உங்களை இந்த வீடியோவில் சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஆக்சுவலாக இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்தினுடைய 3ஆம் ஆண்டு தொடக்க நிகழ்ச்சி நேற்று சென்னையில் பனையூரில் நடந்தது. ஸோ தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த அந்த கட்சி உறுப்பினர்கள், அந்த கட்சியினுடைய தலைமை செயலாளர்கள் எல்லோரும் வந்து அந்த நிகழ்ச்சியை ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. விஜயும் அதில் வந்து நிகழ்ச்சியில் வந்து உரையை நடத்தியிருந்தார். இந்த வீடியோவில் நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி விஜய் என்ன பேசினார், அதனுடைய லைவ் டெலிகாஸ்ட்டு, அது இல்லாமல் மீடியா சேனல்ஸ் எல்லாமே எவ்ரி மினிட் அதை வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த வீடியோ பற்றி முழுசாக நம்ம பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் விஜய் வந்து பேசினதில் எதெல்லாம் வந்து பொடி வச்சு பேசினார், எதெல்லாம் வந்து அட்ரஸ் பண்ண வேண்டிய விஷயங்கள் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ ஆல்ரெடி விஜய் வந்து செய்தியாளர் சந்திப்பை வந்து நடத்த மாட்டேங்கிறாரு, எந்த விதமான மீடியாவுக்குமே ஒரு பேட்டி கொடுக்குற விஷயங்கள் அது போன்ற எந்த விதமான ஒரு நிகழ்ச்சியுமே அவர் ஆர்கனைஸ் பண்ண மாட்டாரு அப்படின்னு அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு இருக்கிறாங்க மீடியா சைட்லேருந்து. ஆனாலும் அவர் தவிர்ப்பதற்கு ஒரு வகையில் அது அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரென்த்தாகவே அமையுது அப்படின்னு சொல்லலாம். அதை பற்றி நம்ம இன்னும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். மேற்கொண்டு நேற்று அவர் அந்த பேசின மேடை நிகழ்ச்சியில் கிட்டத்தட்ட அவருக்கு எதிராக, அதாவது அந்த தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிராக கிளம்பக்கூடிய அவங்களுக்கு எதிர் சக்திகள் அப்படின்னு நினைக்கக்கூடிய எந்தெந்த விஷயங்களெல்லாம் நெகட்டிவாக வந்து எதிர்கட்சிகளோ அல்லது அரசியல் விமர்சகர்களோ வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்களோ, சரிங்களா, அவங்களுக்கு எதை நெகட்டிவ் அப்படின்னு சொல்லி ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்களோ அந்த விஷயங்களை அவர் அஃபெக்ட் பண்ணுற மாதிரி பதில் சொல்லியிருக்காரு. சரிங்களா? அதில் ஒன் பை ஒன்னாக இந்த வீடியோவில் பார்க்கலாமா?
தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சியாக நம்ம வளர்ந்து இருக்கிறோம் அப்படின்னா அது உங்களால் தான். ப்ளஸ் நம்மளை நேசிக்கிற கோடிக்கணக்கான மக்களும் தான் அதுக்கு ஒரு மிக முக்கிய ஒரு காரணம்.
அதாவது அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, தமிழ்நாட்டில் ஆக்சுவலாக இவர் வந்து ஏகப்பட்ட பதட்டமான ஒரு சூழ்நிலையில் இருந்திருந்திருப்பார். சரிங்களா? ஏன்னா அவர் எதிர்க்கிறது மிகப்பெரிய ஜாம்பவானான ஆளுங்கட்சிகளையும் ஆண்டு கட்சியையும் அவர் எதிர்த்து இந்த ஒரு கட்சியை நடத்திக்கிட்டு இருக்காரு. இப்போ அந்த கட்சியை ஆரம்பித்து போய்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து இன்னமும் மேற்கொண்டு நாங்கள் வலுவாயிட்டோம், நாங்கள் வலுவாக தான் இருக்கோம், மக்களோட சப்போர்ட் எங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத அவங்கள அவங்க சந்தோஷப்படுத்திக்கிறதும் சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கிறதுக்கும் அவங்க கட்சியை சார்ந்தவங்களையும் மக்களையும் உத்வேகப்படுத்தும் விதமாக நம்ம ஒரு பெரிய கட்சியாக வளர்ந்துட்டோம் அப்படின்னு அவர் வாயால் அவர் எனக்கு தெரிஞ்சு அவர் இதுக்கு முன்னாடி எந்த நிகழ்ச்சியிலையுமே சொல்லலை அப்படின்னு நான் நினைக்கிறேன். I think it's first time. Maybe இதுக்கு முன்னாடி ஏதாவது நிகழ்ச்சியில் பேசியிருந்தார் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். விஜய் முதல் முறையாக அவர் ஸ்டேஜில் நம்ம ஒரு பெரிய கட்சியாக வளர்ந்துட்டோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இது நான் ஃபஸ்ட் டைம்னு நினைக்கிறேன். மேபி அவர் இதுக்கு முன்னாடி பேசியிருந்தா கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. சரிங்களா? அடுத்த கிளிப்பை பார்ப்போம்.
கட்சியினுடைய ஒரு தலைமை தொண்டனான என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றிகளும். அப்புறம் என்ன, மைக்கை பிடிச்சாச்சு, வெடியை கொளுத்தி போட்டுருவோமா?
1977 ஜூன் மாதம்னு நினைக்கிறேன், ஜூன் மாதத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ரேடியோவில் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்தாங்க. அதில் பேசும்போது சொன்னாங்க, பேரறிஞர் அண்ணா அவர்கள் இருந்த இடத்தில் இப்படிப்பட்டவர்களும் அமர்கின்ற ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சேன்னு எண்ணி எண்ணி கண்ணீர் வடித்தேன். அன்னைக்கு அந்த கண்ணீரை துடைக்க ஆரம்பித்த இயக்கம் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு சொன்னார். அதே மாதிரி 2017க்கு அப்புறம் 2021க்கு அப்புறம் தமிழ்நாட்டுடைய நிலைமையை பற்றி யோசித்து பார்த்த நம்ம தமிழக மக்கள், காமராஜர் அவர்கள் இருந்த இடத்தில், அண்ணா அவர்கள் இருந்த இடத்தில், எம்ஜிஆர் அவர்கள் இருந்த இடத்தில் இப்படிப்பட்டவர்களும் அமர்கின்ற ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சேன்னு தமிழக மக்கள் கண்ணீர் வடிச்சாங்க. இன்னைக்கு இந்த கண்ணீரை துடைக்க ஆரம்பிச்ச இயக்கம் தான் தமிழக வெற்றிக் கழகம்.
இதில் அவர் என்ன சொல்ல வராரு புரியுதா உங்களுக்கு ஏதாவது? ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி இருக்கிற தலைவர்களை வந்து அவங்க ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் கொள்கை தலைவர்கள் இருக்காங்க. அது இல்லாமல் அவர் வந்து பெருந்தலைவர் காமராஜர், அண்ணா அவர்களையும், அதே போல் எம்ஜிஆர் அவர்களையும், ஜெயலலிதா அம்மா அவங்களையும் அவர் வந்து ஒரு ரோல் மாடலாக நாங்கள் எடுத்துக்கிறோம், இவங்களுடைய நல்ல ஆட்சியை நாங்களும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அவரும் சொல்லியிருக்காரு. இருப்பினும் இது போன்ற பெருந்தலைவர்கள்லாம் இருந்த இடத்த நான் ரீப்ளேஸ் பண்ண போகிறேன், எங்கள் கட்சி ரீப்ளேஸ் பண்ண போகுது, நாங்கள் தான் ரீப்ளேஸ் பண்ண போகிறோம் அப்படின்றத அவர் ஸ்ட்ராங்காக இந்த இடத்துல ரிஜிஸ்டர் பண்ணுறாரு. அதை அட்ரஸ் பண்ணும் விதமாக தான் இந்த ஸ்டோரி அவர் சொல்கிறாரு. சரிங்களா? இந்த ஸ்டோரியை சொல்லி அவர் என்ன பண்ணுறாருன்னா, எதிர்கட்சிகளுக்கும் இவங்களை வந்து நெகட்டிவாக ஷேர் பண்ணி ப்ரொஜெக்ட் பண்ணி மீடியா சேனல்ஸ்லேயோ ஆன்லைன்லேயோ வதந்தி பரப்பக்கூடியவங்களோ அல்லது உண்மை நிகழ்ச்சிகள் ஏதேனும் இருந்தால் அதை கம்பேர் பண்ணி பேசக்கூடிய யாராக இருந்தாலும் அவங்களுக்கு இதை அட்ரஸ் பண்ணுறாரு. அவர்கள் போன்ற அந்த பெருந்தலைவர்களுடைய வழியில் நாங்களும் ஆட்சி அமைப்போம், நான் தான் அந்த இடத்துல வந்து அமர போகிறேன் அப்படிங்கிறத, எங்கள் கட்சி தான் வரப்போகுது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக அட்ரஸ் பண்ணுறாரு. அடுத்த கிளிப் பார்ப்போமா?
எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பித்தப்போ, ஏன் அவர் ஜெயிச்சதுக்கு அப்புறம் கூட சட்டசபையில் கூட ஏதோ ஒரு நடிகர் கட்சி வந்திருக்குதான், ஏதோ ஒரு புதிய கட்சி வந்திருக்குது, புரட்சி தலைவர்னு ஒருத்தர் வந்து இப்படியெல்லாம் கேலியும் கிண்டலுமா. அதனால் யார் அரசியலுக்கு வந்தாலும் இப்படி கொந்தளிக்கிறது தான் அவங்களுடைய வேலையை.
அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஆக்சுவலாக இவர் ஆல்ரெடி வந்து நீங்கள் வந்து ஒரு சினிமா துறையிலேருந்து வந்திருக்கிறீங்க, நீங்கள் ஒரு நடிகர், விஜய் வந்து ஒரு நடிகராக மட்டும்தான் நாங்களால் ஏற்றுக்க முடியும், இப்போது ரீசெண்டாக கூட ப்ரெஸ் மீட்டில் வந்து ஏடிஎம்கே கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிற இவர் எடப்பாடியார் அவர்கள் சொல்லியிருந்தார். இதே போல் விஜய் வந்து ஒரு சிறந்த நடிகர், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, ஆனால் சிறந்த ஆட்சியாளர்கள், சிறந்த அரசியல்வாதிகள் நாங்கள் தான் அப்படின்னு சொல்லியிருப்பார். இது போன்ற கருத்துக்களுக்கு அவர் ஆல்ரெடி அவர் நடிகர், நீங்கள் வந்து ஒரு சினிமாலேருந்து வந்திருக்கிறீங்க, நீங்கள் ஒரு நடிகர் மட்டும்தான், உங்களை அரசியல்வாதி எங்களால் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொன்னதுக்கு இந்த இடத்துல வந்து அவரையும் எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பித்தப்ப அவர் முத முத ஜெயிச்சப்பையும் அவரையும் இப்படி தான் பேசினாங்க, என்னையும் இப்படி தான் பேசுகிறாங்க. ஸோ இதுலேயும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால் வந்து நாங்கள் பின்னாடி ஜெயிக்க தான் போகிறோம். ஸோ அவங்க மேலே வைக்கப்பட்ட அந்த குற்றச்சாட்டுகள் சேம் எங்ககிட்ட மாற்றம் இல்லாமல் வருது அப்படிங்கிறத இந்த இடத்துல அட்ரஸ் பண்ணியிருக்காரு. அடுத்ததை பார்ப்போமா?
நாம் அவங்க பண்ணுற தப்பெல்லாம் சொல்லாமல் வெளியே சொல்லாமல் இருக்க முடியுமா? சொல்லுவோம், சொல்லிக்கிட்டே இருப்போம். நம்மளை தவிர யார் அவங்கள ஏற்று நின்று கேள்வி கேட்கறது? யாருக்கு அந்த தில்லு இருக்குது? மக்களோட ஒரே பிரதிநிதி நாம் மட்டும்தான்.
ஆக்சுவலாக வந்து உங்களை எதிர்க்கிற, அதாவது இப்போ ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியை எதிர்ப்பதற்கு ஆல்ரெடி வந்து மேஜரான 2 கட்சிகள் தமிழகத்தை ஆண்டுகிட்டு தான் இருக்காங்க தொடர்ந்து தொடர்ந்து. இவங்க புதியதாக வந்திருக்கக்கூடிய கட்சி உங்களால் பலத்தை காட்ட முடியாது, உங்களால் ஓட்டு வாங்க முடியாது, உங்களால் இந்த அரசியல் களத்தில் ஸ்டாண்ட் பண்ணி நிற்க முடியாது, நீங்களாம் இன்னும் கொஞ்ச நாளில் ஓடிடுவீங்க, நீங்கள் நடிகர் கூட்டம் அப்படி இப்படின்னு பேசினவங்களுக்கு பதில் சொல்லும் விதமாக ஆளுங்கட்சியை எதிர்த்து யாருமே குரல் கொடுக்கல, கொடுக்க மாட்டுறாங்க, கொடுக்கவும் முடியாது, நாங்கள் தான் கொடுத்துட்ருக்குறோம், அப்போ எங்களுடைய பலம் எந்த அளவுக்கு இருக்குது பார்த்தீங்களா அப்படின்றத இந்த இடத்துல அட்ரஸ் பண்ணுறாரு. இது யாருக்கு அப்படின்னா மக்களுக்கும் இருக்கட்டும், அரசியல் விமர்சகர்களுக்காக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் இவங்களை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் இது ஒரு பதிலாக அமையும் விதமாக அவர் சொல்லியிருக்காரு. ஆளுங்கட்சியை எதிர்த்து கேள்வி கேட்குற கட்ஸ் எங்களுக்கு மட்டும்தான் இருக்குது அப்படின்றத அவர் அட்ரஸ் பண்ணுறாரு.
திருவள்ளுவர் இருந்திருந்தார்னா இந்த தீய சக்தியை பற்றி என்ன திருக்குறள் எழுதியிருப்பாரு? ஒரு கற்பனையா? அநீதி, அராஜகம், தில்லுமுள்ளு இவையெல்லாம் திமுக முதற்றே உலகு.
ஆக்சுவலாக இந்த வீடியோவில் வந்து என்ன சொல்லியிருக்காரு, இந்த திருக்குறள் சொல்லியிருக்காரு இல்லையா, ஆளுங்கட்சியை பற்றி திருக்குறள் சொல்லியிருக்காரு. ஓகே, இது போல் அரட்டைகள், இது போல் சேட்டைகள்லாம் வந்து விஜய் அவர் வந்து செய்யக்கூடிய ஆள் இல்லை. அது இல்லாமல் வந்து TVK போன்ற அந்த புதியதாக தோன்றிருக்கக்கூடிய கட்சி வந்து இது போன்ற வந்து ஆளுங்கட்சியை விமர்சிக்கிறதுல நகைச்சுவையாகவோ அவங்கள குத்தும் விதமாகவோ பேசணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. பட் இருந்தாலும் எதிர்புறத்துலேருந்து அவர்களுக்கு வரக்கூடிய அம்புகள், சரிங்களா, எதிர்புறத்துலேருந்து அவங்களுக்கு வரக்கூடிய அம்புகளுக்கு எதிர் அம்புகளாக தான் இதை போன்ற நகைச்சுவைகள், அவங்கள வந்து தாழ்த்தி பேசுகிறது, தரக்குறைவாக பேசுகிறது அப்படிங்கிற ஒரு சில விஷயங்களை அவங்க முன்வைக்கிறாங்க. பட் அவங்க வந்து இது வரைக்கும் அவங்க ட்ராவல் பண்ண வரைக்கும் ஏதோ கொஞ்சம் நாகரிகமாக தான் போய்கிட்டு இருக்காங்க. பட் சில இடங்கள்ல அவங்க இது போன்ற கருத்துக்களை வைக்கிறாங்க. அது எதற்காக அப்படின்னா, அவர்களை நோக்கி எய்யக்கூடிய அம்புகளை உடைக்கும் விதமாக இவங்க அம்பு விடுறாங்க. அப்படி தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது பார்ப்போமா?
அடுத்து இந்த மும்முனை போட்டி, நான்கு முனை போட்டி அப்படிலாம் சொல்கிறாங்களே, சரி, அவங்கள பொறுத்த வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அதில் மாபெரும் மக்கள் சக்தியாக நம்ம அணி ஒரு பக்கம், அடுத்து திமுக தலைமையில் மற்ற கூட்டணி கட்சிகள் ஒரு பக்கம், அடுத்து பாஜக தலைமையில் மற்றும் பலர்.
இதுதாங்க ரொம்ப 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 முக்கியமான ஒரு கட்டம், முக்கியமான இடம், ரொம்ப பேச வேண்டிய முக்கியமான ஒரு இடம் இதுதான். அவர் என்ன சொல்லியிருக்காரு? முக்கியமான மக்கள் ஆதரவு கொண்ட பெரிய மக்களுடைய கூட்டணியாக நம்மளும், Dmk அவங்களுடைய கூட்டணியில் பல கட்சிகளும் அப்படின்னு சொல்லிட்டு, அடுத்தது பிஜேபியினுடைய கூட்டணியில் இன்னும் பலர் அப்படின்னு சொல்லிட்டார். யாரை போய் இன்னும் பலர் லிஸ்ட்டில் சேர்த்துருக்காரு அப்படிங்கிறது ஓகே, இவங்களை அவங்க அட்ரஸ் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக வந்து ஆளுங்கட்சிக்கு எதிராக பலம் வாய்ந்து உங்களை எதிர்த்து நிற்கிற அளவுக்கு, உங்களை பீட் பண்ணி நாங்கள் ஜெயிக்கிற அளவுக்கு நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிறத ரூல் பண்ணுறதுக்கு காமிக்கிறது ஓகே. பட் பேச வேண்டிய ஒருத்தவங்க இவங்களுக்கு எதிராக நிற்கிற ஒரு மிகப்பெரிய கட்சி, வளர்ந்த கட்சி, அவங்க தமிழ்நாட்டை மிகப்பெரிய அளவில் ஆட்சி பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் இப்போ ஒருவேளை அவங்க இருந்திருந்தால் தமிழக வெற்றி கழகமே வந்து தோன்றியிருக்குமா அப்படிங்கிறதும் கேள்விக்குறி தான். அந்த அளவுக்கான ஒரு பலம் வாய்ந்த ஒரு கட்சியாக இருக்கிறாங்க. ஓகே, இன்றைக்கி இருக்கிற ஹேப்பன் சூழ்நிலை, கால மாற்றங்கள், அதனால் சில இடங்களில் சில கட்சிகள் வீக்காகவும் சில கட்சிகள் பலம் வாய்ந்ததாகவும் மாறும். பட் இருந்தாலும் இந்த இடத்துல அவர் என்ன பண்ணியிருக்காரு, அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு மக்கள் சப்போர்ட் ஆதரவு இருந்த ஒரு கட்சியை, இருக்கிற ஒரு கட்சியை வந்து அவர் இன்னும் பலரில் சேர்த்துட்டாரு. அது ரொம்ப வந்து ஒரு நோட்டீஸ் பண்ண வேண்டிய விஷயம். இது எப்படின்னாக்கா எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றுன கதையாக இருக்குது அவர் சொன்னது. But okay, no problem. But இதை நம்ம தூண்டி விட வேண்டாம். இது ஜஸ்ட் ஒரு அனலைசிங் ரிப்போர்ட், அவ்வளோதான், சரிங்களா? பட் அவர் வந்து என்ன சொல்ல வர்றாருன்னா, அவரை அவங்க மையப்படுத்திக்கிறது மட்டும் இல்லாமல் நாங்கள் மெஜாரிட்டி கூட்டணியாக இருக்கோம், மெஜாரிட்டி மிகப்பெரிய ஒரு கட்சியாக இருக்கோம், மக்கள் ஆதரவோடு இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல வர்றது தப்பு இல்லை. பட் இருந்தாலும் யாரோ இந்த இடத்தில் தாக்கப்பட்டார், நம்ம அதை ரொம்ப பேச வேண்டாம், சரிங்களா? யாருடைய பெயரையும் குறிப்பிட வேண்டாம், யாரை தாக்கினார் என்பதும் தெரிய வேண்டாம். உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே இந்த வீடியோவில் தெரிந்திருக்கும். அடுத்ததை பார்ப்போமா?
ஏய் விஜய் வீட்டு விட்டு வெளியே வா, ஏய் விஜய் வீட்டு விட்டு வெளியே வா.
இப்படியெல்லாம் கேட்கும் போது எனக்கு எப்படி அது தோணுதுன்னா, ஐயோ இவங்க ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு விஜயையும் இவங்க கூப்பிட்ற மாதிரியே எனக்கு தோணுது.
இதில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, விஜய் வந்து இன்டைரக்ட்லி ஆக்சுவலாக வந்து ஒரு சின்னதாக ஒரு மிரட்டும் தோணியில் இருக்கிற மாதிரி தெரியுது. பட் ஓகே, அதாவது என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் என்ன சீண்டி பார்க்காதீங்க, என்ன சீண்டி பார்க்குறீங்க அப்படின்னா என்ன சீண்டலை என்னை ஆதரிக்கக்கூடியவர்கள், அதுபோன்று நம்ம தமிழக வெற்றி கழகத்தை பின்தொடரக்கூடியவர்கள், எங்களுடைய கட்சியை சார்ந்தவர்கள், ஆதரவாளர்களை நீங்கள் சீண்டி பார்க்குறீங்க அப்படிங்கிறத ஒரு சொல்கிறாரோன்னு தோணுது. I don't know. தயவு செஞ்சு நான் அப்படி சொல்லலை, அவர் அப்படி சொல்கிறாரு. சரிங்களா? அடுத்தது பார்ப்போம்.
இப்படி பேசினா உடனே இவரு நான் சினிமாவா இது அப்படின்ட்டு ஆரம்பிச்சிருவாங்க. நான் சினிமா விட்டாலும் நீங்கள் சினிமா விட மாட்டேங்கிறீங்களேப்பா.
ஆக்சுவலாக வந்து இவருமே பாதிக்கப்பட்டிருக்காரு, அதுதான் உண்மை. அது வந்து அவர் பேசுறதுலேயே தெரியுது. சினிமாக்காரர் சினிமாக்காரர் சினிமாக்காரருன்னு சொல்லி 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 அவரை வந்து ரொம்ப காயப்படுத்திருக்கீங்கப்பா எல்லாரும் சேர்ந்து. அதான் சொல்கிறாரு, நான் சினிமா விட்டாலும் நீங்கள் விட மாட்டீங்களே அப்படிங்கிறாரு. இது வந்து இது பல பேருக்கு இந்த பதில் அவர்கிட்டேருந்து போயிருக்கு. ஏன்னா பல லட்சங்கள், பல லட்சம் பேர், பல ஆயிரம் பேர்கள் இவர் எதிர்த்து நின்று இவரை பார்த்து கேட்ட இந்த கேள்வி, அதை அவர்கள் அனைவருக்கும் இந்த அம்பை வந்து அப்படியே தூக்கி போட்டிருக்காரு, அப்படியே அப்படி ஸ்வங்கின்னு விட்டுருக்காரு. சரி ஓகே, இது நமக்கு தேவையில்லை, அடுத்ததை பார்ப்போம்.
ஒரு ரீசெண்டாக அந்த ஒரு விஷயம் போயிட்டுருக்குல்ல, இந்த கருத்து கணிப்பு. அதில் நிறைய பேர் உண்மையான கருத்து கணிப்புலாம் சொல்கிறாங்க, அதையும் நான் தப்பு சொல்லலை. சில பேர் கடுப்பில் விட்ட கணிப்பாகவும் இருக்குது, அதையும் நான் தப்பு சொல்லலை. இந்த கடுப்பில் விட்ட கணிப்பாளர்களுக்கு நான் சொல்லிக்கிறது என்னென்னா, ஒவ்வொரு ஊர் ஊராக தெரு தெருவாக வீடு வீடாக போய் நீங்கள் அந்த கருத்து கணிப்பு எடுத்து பாருங்கள். ஒவ்வொரு வீட்லேயும் TVK இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க.
இது ஆஸ் யூஷுவல் தாங்க. ஆக்சுவலாக வந்து சர்வே எடுக்கிறாங்க இல்லையா, எல்லா இந்த மீடியா சேனல்ஸும் சர்வே எடுக்கிறாங்க, சில தனியார் துறையை சார்ந்தவங்க சர்வே எடுக்கிறாங்க. ஸோ இந்த கருத்து கணிப்பெல்லாம் ஒன்றும் வேலை ஆகாது, நீங்கள் உண்மையாக கருத்து கணிப்பு எடுத்தீங்கன்னா மக்களுடைய ஆதரவு எங்கள் பக்கம் தான் இருக்குது, அதை நீங்கள் வெளிப்படையாகவே தெரிஞ்சுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இது எப்படின்னா இவங்களுக்கு எதிராக இருக்கக்கூடியவங்க, அதாவது மக்கள் சைடில், கட்சிகளை விட்டுருங்க, மீடியாவை விட்டுருங்க, ஆதரவாளரை விட்டுருங்க, எதிர்த்து அந்த இவங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த கட்சிக்காரங்களை கூட அவர் சொல்ல வரல, இவருக்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த மக்கள் இருக்காங்க இல்லையா, இவரை எதிர்த்து இவருக்கு எதிர்கட்சின்னு நினைக்கக்கூடிய அந்த கட்சிகளுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய மக்களுக்கு இவர் ஒரு லைட்டாக ஒரு ட்ராப் பண்ணுறாரோ அப்படின்னு தோணுது எனக்கு. அந்த ட்ராப் பண்ணி பாருங்கள் எங்களுக்கு இந்த அளவுக்கு இப்போ சப்போர்ட் இருக்குது, நீங்களும் வந்துருங்க நம்ம பக்கம் அப்படிங்கிற மாதிரி. இது எல்லாமே ஒரு அசம்ஷன் தான் மக்களே, தயவு செஞ்சு என் மேலே எந்த விதமான ஒரு கரையும் படிய வச்சிடாதீங்க. இது just like I'm analysing report from me only, there is no have intention about this. Okay okay, பார்க்கலாம் நெக்ஸ்ட் அடுத்த கிளிப் பார்ப்போம்.
சார் சார், எந்த சின்னத்துக்கு சார் ஓட்டு போடுவீங்க அப்படின்னு கேட்டு பாருங்க. விசில் சின்னத்துக்கு தான்.
எப்பா நீங்கள் கலாய்க்கிறது தப்பு இல்லை, பட் நீங்களும் இப்படி ஆயிட்டீங்களே அப்படின்னு தோணுது. சரி ஓகே. களம் சூடாகி விட்டது என்று வரும்பொழுது சண்டையில் கிழியாத சட்டை எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேண்டு பெருசாக இந்த தப்பு பெருசான்னு ரெண்டு பக்கமாக அடித்து காட்ட ஆரம்பிச்சிட்டிங்க. அதற்கு பதிலாக தான் இது தெரியுது. இவர் யாரை சாருன்னு சொன்னார் அப்படிங்கிறது இந்த நகைச்சுவையை வந்து எல்லா மீடியா சேனல்லையும் பார்த்துருப்பீங்க. சரி ஓகே, சரி அடுத்தது பார்ப்போம்.
ஓவர் கான்ஃபிடென்ஸில் பேசுகிறேன் அப்படின்லாம் நினைக்காதீங்க. இதுதான் கள நிலவரம், கள யதார்த்தமும் இதுதான். நம்மளோட நம்ம மக்கள் இருக்கிறாங்க. இதுக்கு மேலே என்ன வேணும்? கான்ஃபிடென்ட்டாக இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
கடைசியாக என்ன சொல்லிட்டாரு? ஓகே, ஆஸ் யூஷுவல் எல்லோரும் முடிக்கிற மாதிரி தான். ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, இதுதான் கள நிலவரம், இதுதான் யதார்த்தம் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. மேபி அவர் சொல்கிறதும் கரெக்டு தான். அவருமே வந்து இந்த சர்வே ரிப்போர்ட்ஸு, இந்த கள நிலவரம், அவருக்கு வரக்கூடிய அந்த ஃபேன் பேஸு, இந்த மக்கள் சைடு இருக்கக்கூடிய ரிஃப்ளெக்ஷனு, அந்த ஆதரவு அலைகள், அதன் அடிப்படையில் அவர் அந்த கான்ஃபிடென்ட்டோடு பேசுகிறாரு. சரிங்களா? ஸோ கடைசியாக இப்போ என்கிட்ட வாங்க. வீடியோ பார்க்குற ஒரு சிலர், அல்ல எத்தனை பேர் இந்த வீடியோ பார்க்குறீங்களோ பார்க்குற நண்பர்களாக இருக்கட்டும், நீங்கள் நினைக்கிற மேபி நீ ஒரு சிலர் நினைக்கலாம், ஏன் பிரபு வந்து TVK ரிலேட்டடாக வீடியோ போட்டுட்ருக்கிற, கட்சி சார்ந்து போடணுன்னா எல்லா கட்சியும் சார்ந்து போட வேண்டியது தானே, TVK ரிலேட்டடாக போட்டுட்ருக்க, நீ TVK ஆதரவாளரா அப்படியா அப்படின்னு கேட்குறீங்க அப்படின்னா, TVK ஆதரவாளரா அப்படிங்கிறது ரெண்டாம் பட்சம் இருக்கட்டும், நான் ஆதரவாளர்லாம் கிடையாது, பொதுவான கருத்து தான் நான் வைக்கிறேன், என்னுடைய ரிப்போர்ட்டு தான் நான் இங்கே கொடுத்துட்ருக்கிறேன். ஆனால் ஏன் TVK பற்றி அதிகமாக பேசணும் அப்படின்னா, ஆல்ரெடி தமிழக அந்த அரசியல் களத்தில், தமிழகத்தினுடைய அரசியல் களத்தில் ஆளுங்கட்சி எதிர்கட்சியாக இருக்கக்கூடியவங்க, இதுக்கு முன்னாடி அரசியல் களத்தில் 10 15 வருஷமாக 20 வருஷமாக 30 வருஷமாக இருக்கக்கூடிய கட்சிகள் யார் யார், சிறு கட்சிகள், பெருங்கட்சிகள், மாநில கட்சிகள், அங்கீகரிக்கப்பட்ட அங்கீகரிக்கப்படாத கட்சிகள், தேசிய கட்சிகள் அப்படின்னு எல்லா கட்சியும் அவங்களோட கள நிலவரமும் மக்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? ஆனால் இப்போ ரீசெண்ட்லி இந்த பெருந்தலைவர்களுடைய ஃபாலோ அப்லேயே தமிழகத்தில் ஸ்டாண்ட் பண்ண, அதாவது தமிழகத்தில் அரசியலில் நிலைப்பாட்டோட ஸ்ட்ராங்காக ஃபவுண்டேஷன் பண்ண தலைவர்கள் போனதுக்கு அப்புறமா தமிழ்நாடு அரசியல் களம் வேக்கண்ட்டாக ஓரளவுக்கு இந்த உருவாக்கப்படுற சூழ்நிலை வரும்போது, தமிழக வெற்றி கழகம் போன்ற ஒரு கட்சி, புதியதாக தோன்றின ஒரு கட்சி, புதியதாக தோற்றுவிக்கப்பட்ட ஒரு கட்சி, அதுவும் விஜய் போன்ற ஒரு உச்ச நட்சத்திரமாக நடிகராக இருந்தவர் வந்து கட்சி தொடங்கி மக்களுக்கு நான் வந்து சர்வீஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு வரும்போது, மக்கள்கிட்ட, அதாவது தமிழ்நாடு மக்களை அரசியல் ரீதியாக தமிழ்நாடு மக்களை வந்து வேறு வேறு துறைகள் சார்ந்து அனலைஸ் பண்ணுறதுங்கிறது வேறு. தமிழக மக்களை வந்து அரசு சார்ந்து ஓட்டு போடுற விஷயம் இல்லை, அரசியல் சார்ந்து, அரசியல் கட்சிகள் சார்ந்து, அரசியல் தலைவர்ன்ற பட்சத்தில் மிக விரைவில் ஒருத்தவங்க மேலே ட்ரஸ்ட்டு வைக்கவே மாட்டாங்க. அதே போல் மிக விரைவில் ஒரு கட்சியை ஆதரித்து அவங்க மேலே கொண்டு வரணும் அப்படிங்கிற அளவுக்கு நினைக்கவே மாட்டாங்க. ஆனால் அது இவங்களுக்கு நடக்குதோ, தமிழக வெற்றி கழகத்துக்கு அந்த ஒரு ஆதரவு அலைகள் கிடைக்குதோ அப்படிங்கிற ஒரு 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 பிம்பத்தை வந்து உண்டாக்கியிருக்காங்க. சரிங்களா? மக்களும் அதுக்கேற்ற ரிஃப்ளெக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது நம்மளை வியப்பாக பார்க்க வைக்கிது இந்த கட்சி. இதுதான் வெளிப்படையான உண்மை. ஆதரவாளர் அப்படிங்கிறத தாண்டி பொதுவாகவே எல்லாருமே வியப்பாக பார்க்க வைக்கிறாங்க தமிழக வெற்றி கழகம். அதாவது விஜய் அவர்களோட கட்சி வந்து ஆச்சரியமாக பார்க்க வச்சுருக்காங்க. ஏன்னா மற்ற ஸ்டேட்ஸில் வந்து ஒரு பார்ட்டி வந்து புதுசாக வர பார்ட்டியோ இல்லை நேஷ்னல் பார்ட்டியோ இல்லை ஸ்டேட் பார்ட்டியோ வந்து டெவலப் ஆகி அவங்க போய் ஆளுங்கட்சியாக போகிறதெல்லாம் ஈஸி. ஸோ அவங்க அதை கன்வின்ஸ் பண்ணிவிடுவாங்க. ஸோ சென்ட்ரலில் கூட இந்தியா முழுவதுமாக ஆளக்கூடியவர்கள் எந்த அளவுக்கு அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்குபை பண்ணிகிட்ருக்காங்க, ட்ராப் பண்ணி ஒரு ஒரு மாநிலத்தையும் தன்னுடைய கட்சிகளுக்குள்ளே கொண்டு வந்துட்டுருக்காங்க, தன்னுடைய ஆளுகைக்கு கீழே கொண்டு வராங்க அப்படிங்கிறது பார்த்துருப்பீங்க. அப்படி இருக்கும்போது தமிழக மக்களை வந்து நம்ப வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். சரிங்களா? ரொம்ப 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 பெரிய விஷயம். ஸோ அதனால தான் தமிழக வெற்றி கழகத்தை எல்லாருமே ஃபோக்கஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. அது இல்லாமல் இன்றைக்கி ஆன்லைனில் மிகப்பெரிய ஒரு தேடு பொருளாக இருக்கக்கூடியது, மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளாக இருக்கக்கூடியது, மிகப்பெரிய அரசியல் சார்ந்து பேசணும் அப்படின்னா இவங்க இல்லாமல் இப்போ இது பேச முடியாது அப்படிங்கிற இடத்துக்கு இவங்க வந்திருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால தான் நம்மளும் அவங்கள பற்றிய கருத்து கணிப்பை வெளியிட வேண்டியதாக இருக்குது. ஸோ இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, அவங்கள பற்றிய நீங்கள் உண்மை நிலைப்பாடை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் யார் யாருக்கு ஓட்டு போடணுமோ, யாருக்கு ஆதரவாளரோ நீங்கள் ஓட்டு போடுங்க, தப்பு இல்லை. பட் இவங்களுடைய கள நிலவரம் என்ன, இந்த கட்சியினுடைய நிலை என்ன, ஏன்னா ஆல்ரெடி இருக்கக்கூடிய கட்சிகளோட நிலை உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பட் இவங்க என்ன நினைக்கிறாங்க, ஒருவேளை மக்கள் வந்து உண்மையாகவே வந்து ஒரு மாற்று கட்சியை விரும்புகிறாங்களா, இதுக்கு முன்னாடி இந்த ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடியவங்களை மாற்றிட்டு இல்லை வந்து இதுக்கு முன்னாடி ஆண்டவங்களையும் மாற்றிட்டு ஒருவேளை இவங்கள தான் மாற்ற நினைக்கிறாங்களா, மக்களுடைய அந்த ஆசையும் இந்த மாதிரி இருக்குமோ ஒருவேளை அப்படிங்கிறத தான் நம்ம அனலைஸ் பண்ணி இந்த வீடியோவை கொடுத்துட்ருக்கோம். ஸோ இன்னொரு வீடியோவில் சந்திப்போமா? Bye bye.